அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்களோடு மீண்டும் இணைந்திருக்கின்றோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்கள், அதாவது அஸ்வெசும நிறுத்தப்படுமா அல்லது இவ்வளவு காலத்துக்கு இந்த அஸ்வெசும தொடரும், அஸ்வெசும அதன் நோக்கம், வழங்கப்பட்டதன் நோக்கம் என்ன, ஷெபாண்ட நிறுவனம் கூறுகின்ற கருத்து என்ன அஸ்வெசும சம்பந்தமாக, அந்த இரண்டாம் கட்ட பதிவுகள் நிறைவு பெற்றிருக்கின்றன, எனவே அது தொடருமா என்று எல்லாம் சந்தேகங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ரெண்டாம் கட்ட பதிவுகள் தங்களுடைய வீடுகளுக்கு வந்து பதிவு செய்யப்படவில்லை என்ற போன்ற பிரச்சனைகள் காணப்படுகின்றது. ஆனால் அஸ்வெசும ரெண்டாம் கட்ட வீடுகளுக்கு வந்து பதிகின்ற அந்த பணிகள் நிறைவு பெற்றதாக நலன்புரிகள் சபையினரால் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கருத்து வெளிப்பாடுகள், இது சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்கள், மக்களுடைய மன குழப்பங்கள் எல்லாத்துக்குமான ஒரு விடை காண்பது போன்ற ஒரு தெளிவூட்டல் காணொலியாக இந்த காணொலி அமையும். ரெண்டாம் கட்டம் நிறைவு பெற்றுவிட்டது. அதாவது வீடுகளுக்கு வந்து தகவல் பெற்று அந்த தகவல்களை அவர்கள் சேகரித்து கொண்டு உரிய இடங்களுக்கு, உரிய மேலதிகாரிகளுக்கு அந்த தகவல்களை அனுப்பி இருக்கின்றார்கள். ஆனால் பலர் தங்களுடைய வீடுகளுக்கு இதுவரை வரவில்லை என்ற ஒரு குறைபாடுகள் காணப்படுகிறது. ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகின்றனவா போன்ற கேள்விகள் பல மக்களிடம் தொடர்ச்சியாக குழப்பங்களை ஏற்படுத்தியவாறு இருக்கின்றன. ஆக அஸ்வெசும சம்பந்தமான பல்வேறு குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு காண்பது போன்ற ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது. எனவே இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் புதியவர்களாயினும் ஆர்வமுள்ளவராயினும் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராயினும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்துகின்ற போது ஓல் என்ற பட்டனை மறக்காமல் அழுத்தி நாங்கள் போடுகின்ற எல்லா காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொலியில் இணைந்து கொள்வோம். அஸ்வெசும தொடருமா, இடையில் நிறுத்தப்படுமா, அல்லது எதுவரை அஸ்வெசும தொடரும் என்ற பயனாளிகளின் மனக்குழப்பங்கள், பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. இந்த அஸ்வெசும உண்மையான அதின் கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கான காரணம் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக. எனவே இந்த அஸ்வெசும ஒன்று வாழ்நாள் முழுவதும் கிடைக்குமா, அதாவது சில கொடுப்பனவுகள் போல முதியோர் கொடுப்பனவுகள், நோயாளர்களுக்கான கொடுப்பனவுகள் போன்று அவர்கள் இறக்கும் வரை அந்த அஸ்வெசும கொடுப்பனவும் அவ்வாறு இருக்குமா என்று சொன்னால் உண்மையிலே அவ்வாறு இல்லை. அஸ்வெசும கொடுக்கப்பட்டதன் நோக்கம் அதாவது அஸ்வெசும பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஏதாவது ஒரு முதலீடுகளை, அடுத்த கட்ட முதலீடுகளை ஏற்படுத்தி, முன்னேற்றங்களை ஏற்படுத்தி, மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு வாழ்வாதார செயற்பாட்டிலே அவர்கள் இறங்குவதற்காகத்தான் அந்த அஸ்வெசும கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அஸ்வெசும கொடுக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஏதாவது வேலைவாய்ப்புகளை பெற்று அந்த அஸ்வெசும பணத்தை வைத்துக்கொண்டு உதாரணமாக கோழி வளர்ப்போ, ஆடு வளர்ப்போ, விவசாய செய்யோ, அப்படி ஏதாவது ஒரு சிறு கைத்தொழில்கள் போன்றவற்றில் ஈடுபட்டு தங்களுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்காகத்தான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது என்பது பலருக்கு தெரியாத விடயங்களாக இருக்கின்றது. சரி, அது இருக்கட்டும், அது பலருக்கு தெரியாத விடயங்களாக இருக்கிறது. இரண்டாம் கட்ட அஸ்வெசும நிறைவு பெற்றுவிட்டதாக நலன்புரிகள் சபையினரால் கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றை உரிய இடத்தில் அனுப்பப்பட்டு அவை சரிபார்க்கப்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே அதே வேளையில் மக்கள் பலர் தாங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு பதிவு செய்தும் தங்களுடைய வீடுகளுக்கு இதுவரை வரவில்லை என்று சொல்லி ஒரு குறைபாடுகள் காணப்படுகிறது. இதைவிட ரெண்டாம் கட்டத்துக்கான அதாவது இது ரெண்டாம் கட்டத்தில் பதிவு செய்தவர்கள் பல பிரச்சனைகள். ரெண்டாம் கட்டத்தில் வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுத்து அந்த தகவல்களை கொடுத்த குடும்பங்கள் பலர் பல குழப்பங்களில் இருக்கின்றார்கள். தங்களுடைய வீடுகளுக்கு வந்து தகவலை எடுத்தாச்சு, எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ரெண்டாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கப்படுகின்றதா அல்லது எப்போது கொடுக்கப்பட போகின்றது போன்ற பல்வேறு சந்தேகங்களுடன் அவர்களும் இருக்கின்றார்கள். எனவே இவை சம்பந்தமான ஒரு அலசலாக நாங்கள் பார்ப்போம். பலர் தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை, இன்னும் வரவில்லை என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது நலன்புரிகளின் சபையினுடைய விளக்கம் இவ்வாறு காணப்படுகிறது. நாங்கள் வீடுகளுக்கு சென்று இரண்டாம் கட்ட பதிவுகள் யாவற்றையும் அந்த பணிகள் யாவற்றையும் பூர்த்தி செய்து விட்டோம். எனவே இவற்றுக்கான பரிசீலனைகள், இவற்றுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் சிலர் தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்று கூறுகின்றார்கள். இங்கே மக்கள் மத்தியிலே ஒரு தவறான குழப்பகரமான ஒரு புரிந்துணர்வு காணப்படுகின்றது. அதாவது ஓராங்கட்டம், ரெண்டாம் கட்டம், மனக்குறை, இந்த மூன்று விண்ணப்பங்கள் இருக்கின்றது. விண்ணப்பங்கள் மொத்தமாக மூன்று விண்ணப்பங்கள் இருக்கின்றது. ஓராங்கட்ட விண்ணப்பம், மனக்குறை விண்ணப்பம், ரெண்டாங்கட்ட விண்ணப்பம். ஓராங்கட்ட விண்ணப்பம் முதல் முதலாக மக்களுக்கு நலன்புரிகளை அறிமுகப்படுத்தி கொடுக்கப்பட்ட திட்டம். இந்த முதலாங்கட்ட திட்டத்தில் பலர் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள், நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது நலன்புரிகள் சபையினுடைய நலன்புரிகள் கொடுப்பவர்களுக்கு தகுதியற்றவர்களாக நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் மனக்குறை விண்ணப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது ஓராங்கட்ட விண்ணப்பத்தில் பிரச்சனைகள், தவறுகள், அதில் வந்த கிடைக்காதவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தான் மனக்குறைகள் விண்ணப்பம். இந்த மனக்குறை விண்ணப்பம் ஓராங்கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், அதில் கிடைக்காதவர்கள், உண்மையான வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே ஓராங்கட்ட விண்ணப்பம் என்பது வேறு, இந்த மனக்குறை விண்ணப்பம் என்பது வேறு. ஓராங்கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வழங்கப்பட்டதான் மனக்குறை விண்ணப்பம். ஆனால் ரெண்டாங்கட்ட விண்ணப்பம் என்பது வேறு. அதாவது ஓராங்கட்டத்தில் பதிவு செய்யப்படாத தவறவிடப்பட்ட புதிய பயனாளிகள், அதாவது அதன் பின்னர் ஓராங்கட்டத்திற்கு பிறகு திருமணமாகிய புதிய பயனாளிகள், வறியவர்கள், வருமானம் குறைந்த மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் 2ஆம் கட்ட திட்டம். ஆகவே இந்த மூன்றும் வேறு வேறு. ஓராங்கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக அறிமுகம் செய்யப்பட்டது மனக்குறை விண்ணப்பம், 2ஆம் கட்டம் புதியவர்களுக்கு. ஆகவே மூன்றும் வேறு வேறு. எனவே மக்கள் இந்த மூன்றையும் ஒன்றாக பார்த்து குழப்பி அடிக்கின்றார்கள். அது எவ்வாறு என்று நாங்கள் கொஞ்சம் பார்ப்போமானால், மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்கின்றார்கள். இங்கு தவறான குழப்பகரமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. என்னவென்று பார்த்தால், நிறைய பேர் மனக்குறை விண்ணப்ப படிவத்தை 2ஆம் கட்ட விண்ணப்பம் என்று சொல்லி அவர்கள் தவறாக நினைக்கின்றார்கள். அதாவது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அவர்கள் குழம்பி இருக்கின்றார்கள். அதாவது மனக்குறை விண்ணப்பம் போட்டவர்கள் இதனை 2ஆம் கட்ட விண்ணப்பம் என்று அவர்கள் தவறான புரிதல் காரணமாக எங்களுக்கு வீடுகளுக்கு வரவில்லை என்கின்றார்கள். ஆனால் 2ஆம் கட்டம் என்பது இதுவரை அஸ்வெசுவுக்கு பதிவு செய்யப்படாத புதியவர்கள், புதிதாக திருமணம் செய்தவர்கள், ஓராங்கட்டத்துக்குள் தங்களை அந்த ஓராங்கட்ட வாய்ப்பை தவற விட்டவர்களுக்காகத்தான், அதாவது இதுவரை அஸ்வெசுவுக்கு விண்ணப்பிக்காதவர்களுக்கு மட்டும் புதிதாக உருவாக்கப்பட்டதுதான் 2ஆம் கட்ட விண்ணப்பம். இந்த 2ஆம் கட்ட விண்ணப்பத்துக்கான சகல நடவடிக்கைகளும், அதாவது வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுக்கின்ற சகல நடவடிக்கைகள், எண்ணிட்டு பணிகள், அதாவது விளக்கு அந்த அந்த தகவல் எடுக்கின்ற அனைத்து பணிகளும் நலன்புரிகள் சபையினரால் நிறைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. வீடுகளுக்கு சென்று அந்த 2ஆம் கட்டத்துக்கு உண்மையில் பதிவு செய்த அனைவரையும் அவர்கள் சென்று பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் ஓராம் கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்கள் தங்களை அது 2ஆம் கட்டம் என்று தவறாக நினைத்து கொண்டு தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்று சொல்லி அவர்கள் பல குழப்பகரமான நிலையில் காணப்படுகின்றார்கள். உண்மையில் மனக்குறை விண்ணப்பத்துக்கான மீளாய்வு, அது ஒரு மீளாய்வு விண்ணப்பம், அது சம்பந்தமான நடவடிக்கைகள் இதுவரை நலன்புரிகள் சபையினாலே எடுக்கப்படவில்லை. அது அப்படியே இருக்கின்றது. அதற்கான மீளாய்வுகள், அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதற்கான ஆய்வுப் பணிகள், அதற்கான களப்பணிகள், அதாவது வீடுகளுக்கு வந்து மனக்குறை சம்பந்தமான தகவல்கள் எடுக்கப்படும் என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் இதுவரை அவர்கள் வெளியிடவும் இல்லை. அதற்கான ஆயத்தங்களை அவர்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அவர்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் 2ஆம் கட்டத்துக்கான தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்ட புதிய பயனாளிகள் தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை. ஆனால் இது நாங்கள் 2ஆம் கட்டம், இதுவரை நாங்கள் பதிவு செய்யப்படவில்லை, இதுதான் எங்களுடைய முதலாவது பதிவு என்று சொல்லி வாதிட்டு தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்று சொல்கின்றவர்கள் அவ்வாறு சில வேளை தவறுதலாக அவ்வாறு இடம்பெற்றால் அவர்கள் உடனடியாக தங்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களுடன் தொடர்பு கொண்டு அதனை தெரியப்படுத்தலாம் உரிய அதிகாரிகளுக்கு, அல்லது கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கு சமூர்த்தி பொருளாதார உத்தியோகத்தர், சமூர்த்தி உத்தியோகத்தர், கிராம சேவகர்களுக்கு தெரியப்படுத்தியதன் பின்னர் பிரதேச செயலகங்களில், நலன்புரிகள் சபையில், அதற்கென ஒதுக்கப்பட்ட கிளைகளில் இருக்கின்ற அதிகாரிகளோ அல்லது சமூக சேவை கிளைகளில் இருக்கின்ற அதிகாரிகளோ அல்லது நேரடியாக பிரதேச செயலர், உப செயலர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி தங்களுடைய அந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் அவ்வாறு தவறவிடப்பட்டவர்களாயின் அதற்கான அவர்களை வந்து பார்த்து அந்த தகவல்களை பெறக்கூடிய மாதிரியான இருக்கும். நீங்கள் அதனை செய்யாது விடின் அது உங்களுக்கு பாரிய நட்டமாக இருக்கும். அதாவது ரெண்டாவது கட்ட அஸ்வெசுவை நீங்கள் இழக்க வேண்டிய சூழலும் ஏற்படும். எனவே மனக்குறை விண்ணப்பம் தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுத்த மாதிரி தெரியவில்லை. வீடுகளுக்கு வந்து தகவல்கள் சரிபார்க்கவும் இல்லை. இதனாலே அதாவது மனக்குறை விண்ணப்பக்காரர்கள் இதனை 2ம் கட்டம் என்ற தவறான முடிவுகளுக்கு வந்து குழம்பி உள்ளார்கள். 2ம் கட்டம் வேறு, மனக்குறை விண்ணப்பம் வேறு. 2ம் கட்டம் என்பது புதியவர்களுக்கானது. இவர்கள் வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுத்து விட்டார்கள், அந்த பணி முடிவடைந்து விட்டது. ஆக மனக்குறை விண்ணப்பதாரர்கள் தவறாக அதை 2ம் கட்டம் என்று புரிந்து விட்டார்கள். மனக்குறை விண்ணப்பதாரர்கள் மக்கள் அதாவது ஓராம் கட்டத்தில் அதிருப்தி தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக உருவாக்கப்பட்டதான் மனக்குறை விண்ணப்பம். இதற்கான மீளாய்வு பணிகள் இன்னமும் இடம்பெறவில்லை. இதனை அவர்கள் சரிபார்ப்பார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இங்கும் ஒரு பிரச்சனை காணப்படுகிறது. பலர் தாங்கள் 2ஆம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து விட்டோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவற்றை நாங்கள் முதல் சொன்ன மாதிரி உரிய அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதற்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆக காலதாமதம் செய்யாமல் இதனை உடனடியாக செய்து கொள்ளுங்கள். இதில் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது 2ஆம் கட்டக்காரர்களுக்கான கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு விட்டதா, அதாவது அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுகின்றது. நீங்கள் விண்ணப்பித்து விட்டீர்கள் என்றதால அந்த கொடுப்பனவுகள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் என்று இல்லை. உங்களுடைய இது அரசாங்க நிறுவனத்துக்குரிய அரச செயற்பாடுகள் சரியாக பிழைகள் இல்லாமல் ஆய்வுகள் செய்யப்பட்டு அடுத்தடுத்த அதிகாரிகளிடம் அது கையளிக்கப்பட்டு பல அதிகாரிகளால் அது சீர்தூக்கி பார்க்கப்பட்டு தான் முடிவுகள் எடுக்கப்படும். எனவே உங்களுக்கு விளங்கும் ஓராம் கட்டத்தில் நடந்த பல்வேறு குளறுபடிகள், சிக்கல்கள் என்பன ஓராம் கட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே உங்களுடைய வீடுகளுக்கு வந்து சரிபார்த்த அந்த தகவல்கள் உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அதன் முடிவுகள் என்பபடிதான் உங்களுடைய கொடுப்பனவுகள் கிடைக்கும். இங்கும் உங்களுடைய தகவல்கள் பிள்ளையாயின் அஸ்வெசுவுக்கு நீங்கள் தகுதியற்றவராக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் அஸ்வெசுவை பெறுவதற்கு இவர் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி உரிய அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்படுமாயினும் உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படியான சூழ்நிலையில் கூட உங்களுக்கு கொடுப்பனவுகள் கிடைக்காது. எனவே இந்த 2ஆம் கட்ட கொடுப்பனவுகள் இதுவரை அதற்கான கொடுப்பனவுகள் கிடைக்கப்படவில்லை. ஆனால் இங்கே சில தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. 2ஆம் கட்ட விண்ணப்பத்துக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, வழங்கியாச்சு, இத்தனையாம் தேதி வழங்கப்படும் என்று சொல்கின்ற தவறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே அந்த தவறான கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எனவே சரியான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இதில் எங்களுடைய தகவல்களில் கூட உங்களுக்கு விளக்கங்கள் இல்லையாயின் நாங்கள் முதல் சொன்ன அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அதற்கான தெளிவுறுத்தல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இங்கும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. பெயர் பட்டியல், அதாவது 2ஆம் கட்டத்திற்கான சரிபார்ப்புகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றுக்கான பெயர் பட்டியல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அதாவது ஒரு கொடுப்பனவுக்கு பெயர் பட்டியல்கள் வெளியாகும். எனவே பெயர் பட்டியல்கள் வெளியான உடனும் கூட உங்களுக்கு அஸ்வெசும கிடைத்த மாதிரி என்றில்லை. அங்கும் விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த பெயர் பட்டியல் வெளியிட்டு அது உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். அங்கும் ஆட்சேபனைகள், மேன்முறையீடுகள் யாராவது முன்வைக்கப்படுகின்ற போது அங்கும் உங்களுடைய அஸ்வெசுவை நீங்கள் இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நீங்கள் இந்த வீட்டு திட்ட பிரச்சனை உங்களுக்கு தெரிந்தானே, வீட்டு திட்டம் ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ உங்களுடைய கிராம மட்டத்தில் கிடைத்தால் அது சம்பந்தமான ஒரு விளம்பரப்படுத்தலை கிராம சேவகர் தன்னுடைய அலுவலகத்தில் ஒட்டுவார். அங்கு ஆட்சேபனைகள் யாரும் முன்வைக்கப்படுகின்ற போது அங்கும் அந்த வீட்டு திட்டங்கள் அவர்களுக்கு நிராகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பது போலதான் இங்கும் இந்த அஸ்வெசும பயனாளிகளுடைய பெயர் பட்டியல் வெளியீடு செய்யப்படும். அதாவது அதற்கு எதிரான ஆட்சேபனைகள் மேன்முறையீடுகள் செய்கின்ற போது அதுக்கும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தகுதியற்றவர்களாக அவர்கள் காணப்படுக, யாராவது ஒருவரோ இருவரோ தகுதியற்றவர்களாக காணப்படுவாயின் அங்கும் அவர்களுடைய அஸ்வெசுவ பெறுவதற்கு அஸ்வெசுவை அவர்கள் இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே இறுதியாக நாங்கள் கூற வர விளக்கம் என்னவென்று சொன்னால், இதுவரை இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகளுக்கு எதுவும் வழங்கப்படவில்லை. ஆக தவறான தகவல்களை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று கூறுவதோடு உரிய உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகின்றதா கிடைச்சதா என்ற வினாக்களை எழுப்புவோருக்கு இது ஒரு தெளிவு கொள்ளுகின்ற ஒரு காணொலியாக அமையும். இன்னும் சிலரின் வீடுகளை பார்க்கவில்லை என்ற நிலையில் இதுவரை இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கான பெயர் பட்டியல்கள் வெளியேறவில்லை. எனவே யாராவது பொய்யான தகவல்கள் பரப்பப்படுகின்ற போது இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கிடைக்கிறது, கொடுக்கப்படுகிறது என்று பொய்யான தகவல்கள் உண்மை போன்று பரப்பப்படுகின்றது. எனவே இதுவரை பெயர் பட்டியல்கள் வராமல் எவ்வாறு கொடுப்பனவுகள் கொடுக்கப்படும், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் புதிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், சர்ச்சையான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த அஸ்வெசும நிறுத்தப்படுமா அல்லது இதுவரை தொடரும், இது சதா காலம் அதாவது இறக்கும் வரை வழங்கப்படுமா என்ற ஒரு பிரச்சனை உங்களில் பலருக்கு இருக்கின்றது. உண்மையில் இது ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய பிரச்சனை. பலர் இதை இல்லை, இது இறுதி வரை கொடுக்கப்படும் என்று சொல்லி தவறுதலான கருத்துக்களை, கருதுகோள்களை, தவறுதலான கருதல்களை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒருபோதும் நிறுத்த வாய்ப்பில்லை என்கின்றார்கள். ஆனால் நலன்புரிகள் சபையின் இதற்கான கால எல்லைகள் என்பன தெளிவாக சில இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், வரையறை செய்திருக்கின்றார்கள். குறிப்பிட்ட கால வரை இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லி கால நீடிப்புகளும் செய்திருக்கின்றார்கள். ஆனால் சிலருக்கு இந்த நலன்புரிகள் சபையினால் வழங்கப்படுகின்ற இந்த அஸ்வெசும நிறுத்தப்படும். தவறான தகவல்கள் வழங்கியவர்கள், தவறான தகவல்கள் வழங்கப்பட்டு அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகள் யாராவது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் நிறுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. உயர்நீதிமன்றம் அதாவது நிறுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. நீதிமன்றங்களில் அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் வழக்கு தொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. அதாவது அதை விட அவர்களுக்கு இதுவரை செலுத்தப்பட்ட அனைத்து கொடுப்பனவுகளும் பறிமுதல் செய்யப்பட்டு அது இன்னொரு வறியவர்களுக்கு வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே அஸ்வெசும நிறுத்தப்படுமா என்றதற்கு இது கூட ஒரு உண்மையான காரணமாக இருக்கலாம். அதாவது பலர் உங்களுக்கு தெரியும், நாங்கள் முன்னைய காணொளிகளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலாளிகள், வெளிநாட்டு உதவிகள் பெறுபவர்கள், வர்த்தகர்கள், சில இடங்களில் உத்தியோகத்தர்கள் பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த உத்தியோகத்தர்கள் ஓராங்கட்டத்தில் தவறான தகவல்கள் வழங்கி அஸ்வெசும தொடர்ந்து பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே இவர்களுக்கான இந்த அஸ்வெசும கொடுப்பனவு உடனடியாக நிறுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது கண்டுபிடிக்கப்படுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரியும், 17,500 ரூபா பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். 17 அஸ்வெசும பயனாளிகளில் 17,500 பெற்று வருகின்ற குடும்பங்கள் மற்றும் 10,000 ரூபா பெறுகின்ற குடும்பங்கள், இவர்களுக்கு 3 வருடத்துக்கு பின்னர் நிறுத்தப்படும் என்ற அறிவிப்பை அஸ்வெசும வழங்குகின்ற நலன்புரிகள் சபை அறிவித்திருக்கின்றது. எனவே இது இந்த 3 வருடங்கள் மட்டும் வழங்கப்படும் என்று வரையறை செய்யப்படுகின்றது. அதற்கு பின்னர் வழங்கப்படுமா என்று சொன்னால் அது சம்பந்தமான விவாதங்கள் பல இருக்கின்றது. இவ்வாறு அதாவது அதற்கு பின்னர் வழங்கப்படுமா என்று சொன்னால் உண்மையிலே அஸ்வெசும நாங்கள் முதல் அஸ்வெசும வழங்கப்படுவதன் நோக்கம் உங்களுடைய காணொலியில் முதல் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதாவது வறியவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, அவர்களுக்கு ஒரு முதலீடுகளை உருவாக்குவது, அதாவது ஊக்குவிப்புகளை ஏற்படுத்துவது. இந்த அஸ்வெசுவை பெற்றுக்கொண்டு வருகின்றவர்கள் தங்கள் அந்த அஸ்வெசும பணத்தை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் நகர வேண்டும். நாங்கள் முதல் சொன்ன மாதிரி சிறு கைத்தொழில்கள் அல்லது கோழி வளர்ப்பு அல்லது பயிற்சி விவசாயம் செய்கை அவ்வாறான ஏதாவது ஒரு முதலீடுகளை மேற்கொண்டு அவர்கள் வாழ்வாதாரத்தை சுயமாக பெருக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பெருக்கிக் கொள்ளாத விடத்து அவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்ந்து வழங்கப்படும். தொடர்ந்தும் அவர்கள் அந்த வாழ்வாதாரத்தை நோக்கி நகராது விட்டால் அவர்களுக்கு அது நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு ஒரு பயிற்சிகள் வழங்கப்பட்டு சுயதொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி சுயமாக அவர்கள் வாழ்வாதாரத்தை நகர்த்தக்கூடியவாறான ஒரு திட்டத்தை உருவாக்குவதுதான் இந்த நலன்புரிகள் சபையினுடைய நோக்கம். எனவே மாறாக வருமானம் குறைந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை பெருக்க முதலீடுகளை அதிகரித்து அது ஒரு உதவுத்தொகையாக இங்கு வழங்கப்படுகிறது. இதனை கொண்டு மக்கள் அடுத்த கட்ட வாழ்வாதார மூலங்களை பெருக்க வேண்டும். அதாவது விலங்கு வளர்ப்பு, விவசாயம் செய்தல், சிறிய நடுத்தர மேம்பட்ட உற்பத்திகளில் ஈடுபடுதல், தமது வாழ்க்கை தரத்தை இக்கொடுப்பனவுகளை வைத்து உடனடி இக்கொடுப்பனவுகளை கொண்டு மேம்படுத்த வேண்டும். அண்மையிலே ஷேபா என்ற ஒரு வறுமை பகுப்பாய்வு நிறுவனம் 2600 அஸ்வெசும பயனாளிகளை எடுத்து ஆய்வு செய்தது. அந்த ஆய்வில் 4 குடும்பங்கள் மட்டும்தான் இந்த அஸ்வெசுவை கொண்டு முன்னேறி இருக்கின்றார்கள், சிறப்பான வாழ்க்கை தரத்தை மாற்றியமைத்திருக்கின்றார்கள். ஏனையவர்கள் அதனை செய்யவில்லை. எனவே இங்கே ஒரு பரிந்துரைகளை அந்த நிறுவனம் முன்வைத்தது. அவர்களுக்கான ஊக்குவிப்புகளை அதிகரிக்க வேண்டும், அஸ்வெசும வலையமைப்பை விரிவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பரிந்துரையை அரசாங்கத்துக்கு முன்வைத்திருக்கின்றது. எனவே அந்த பரிந்துரைகள் கூட உண்மையில் இந்த அஸ்வெசும தொடர்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். இறுதி வரை அவர்களுடைய இறப்பு வரை அந்த அஸ்வெசும வழங்கப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக அவ்வாறு வழங்கப்பட மாட்டாது. ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றியமைத்து காட்ட வேண்டும். அந்த அஸ்வெசும கொடுப்பனவுகளை வைத்துக்கொண்டு சுய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகின்ற போது தான் அவர்களுக்கான அடுத்த கட்ட கொடுப்பனவுகள் இவ்வாறு அமைய வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகளுக்கான கடன்கள் வழங்குதல், அதாவது லோன் என்று சொல்வார்கள், அதுகள் வழங்குதல் போன்ற திட்டங்களை இந்த நலன்புரிகள் சபை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றன.